இது வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி 35க்கு 50ங்க. கிழக்கு பார்த்த மாதிரி சக்தி கார்டன், சக்தி நகர் கிழக்கு பார்த்த மாதிரி
அவினாசி டவுன்
4 சென்ட் அவினாசி டவுனுங்க. சென்ட் வந்து 7.5 லட்சம் சொல்கிறாங்களாமா, பேசிக்கலாங்கிறாங்க.
போர் தனினா
போர் தனி போர். அதாவது வந்து இது வந்து ராயம்பாளையம் டு சின்னேரிபாளையம் போகிற ரூட்டுங்க. இந்த வீட்டுக்கு ஒட்டின மாதிரி இந்த சைட்டு தான். கார்னர் கிழக்கு வடக்கு கார்னருங்க. 4 சென்ட் இருக்குது, 4.5 சென்ட் இருக்குதுங்க.
4.5.
7 அடி வந்து கொஞ்சம் கிராஸ் வருதுங்க.
ஆமாம்,
இது இந்த மாதிரி மேலே மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. சென்ட் வந்து 6 ரூபா சொல்கிறாங்க. ரோடு தானுங்க, ராயம்பாளையம் டு சின்னேரிபாளையம். இது வந்து 13 சென்ட் இருக்குதுங்க.
வடக்கு
இது வந்து வந்து பார்த்திங்கன்னா வடக்கு கிழக்கு கார்னர், நல்லா ரோடு பேஸ்லேயே இருக்குது. இந்த மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குது. ராயம்பாளையம் டு சின்னேரிபாளையம் மெயின் ரோடு தானுங்க. இது வந்து 3 பக்கம் ரோடு வரும். அதாவது கிழக்கு, தெற்கு, மேற்கு. ஒரு சைடு 3 பக்கம் ரோடு வரும். இன்னொரு சைடு வந்து 2 பக்கம் ரோடு, கிழக்கு மேற்கு ரோடு. இது 4 4 சென்டு 2 சைட் இருக்குதுங்க. ரேட்டு வந்து 7 ரூபா சொல்கிறாங்க. அபிராமி கார்டனு, வீடு கட்டுறதுக்கோ கடைகள் கட்டி விட்றதுக்கோ நல்லா சிறந்த இடமா இருக்குங்க. இதுதானுங்க அபிராமி கார்டன். 35க்கு 50, 4 சென்ட், 4 சென்டு 6 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது அபிராமி கார்டன் தானுங்க. இது வந்து வடக்கு கிழக்கு கார்னர்.
3, 3.75 கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
3.75க்கு கொஞ்சம் அதிகமாக வருதுங்க. கிழக்கு வடக்கு கார்னரு. ரேட் வந்து 5.5 ஃபைனல் சொல்கிறாங்க.
5.5 ஃபைனல்.
அபிராமி கார்டன் தான். இது வந்து அபிராமி கார்டன் தானுங்க. இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி 35க்கு 50,
நீங்கள் கட்டினது 2011.
4 சென்டு. ரேட் வந்து 6.5 லட்சம் சொல்கிறாங்க. இப்போ காட்டினது பூராமே டிடிசிபி அப்ரூவ்டு தான்.